Welcome to Sethu Chitra kitchen. ரொம்ப சிம்பிளாக அதே டைமில் மசாலாலாம் உதிராமல் ரொம்ப டேஸ்ட்டாக மீன் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் மீன் எடுத்திருக்கேன். சங்கரா மீன் தான் நான் வாங்கியிருக்கிறேன். நல்லா பெரிய பெரிய சங்கரா நான் வாங்கியிருக்கிறேன். அதெல்லாம் கடையிலேயே நான் வந்து கட் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். எறா வந்து ஒரு கிலோ எறா வாங்கியிருக்கேன். இந்த எறாவை எப்படி க்ளீன் பண்ணணும், அப்புறம் எறா குழம்பு எவ்வளோ டேஸ்ட்டாக பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் ஆல்ரெடி என்னுடைய வீடியோவில் நான் போட்டிருக்கேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. இந்த மீனை வந்து நான் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த தலையெல்லாம் நான் சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். தலையெல்லாம் எடுத்து நான் குழம்பு பண்ண போகிறேன். அதனால் நான் தலையெல்லாம் எடுத்துடுறேன். இது வந்து ஒரு கிலோ மீன் நான் வாங்கியிருக்கேன். நல்லா பெரிய பெரிய மீன் தான் இது. ஆறு மீன் வந்தது. ஆறு தலையெல்லாம் நான் எடுத்து பாக்ஸில் நான் போட்டு இதை நான் வந்து மீன் குழம்பு பண்ண போகிறேன். இப்போது இந்த வால் பகுதி, இந்த கண்டம் பகுதியெல்லாம் நான் இப்போ வறுக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அது இது சில பொருட்கள்லாம் நீங்கள் சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. சாதாரணமாகவே நம்ம வந்து வறுத்தாலுமே மீன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மீன் வறுவல் இது. ஃபஸ்ட்டு மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடி வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கு நான் சேர்த்துக்கிறேன். அப்புறம் வறுவலுக்கு தேவையான உப்பு ஒரு அரை அரை மூடி வந்து லெமன் நான் புழிஞ்சிருக்கிறேன். இது வந்து வீட்டிலே அரைச்ச குழம்பு மிளகாய் தூள். இது இது வந்து இதுக்கு தேவையான அளவு நான் வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் நான் சேர்த்துருக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா அதில் வந்து பெரட்டி எடுத்துடணும். கொஞ்சமாக தண்ணி தண்ணி வந்து ரொம்பலாம் விடக்கூடாது. தெளித்து தெளித்து தான் நான் விடணும், விட்டு விட்டு இருக்கிறேன். இப்போ கொஞ்சமாக லைட்டாக நான் தண்ணி வந்து தெளிச்சுக்கிறேன். தெளித்து இதை பாருங்கள், அந்த மசாலாவில் எல்லாமே இந்த மீன் வந்து எல்லாத்தையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி வச்சுட்டேன். ஒரு பதினஞ்சு நிமிஷம் அதை வந்து ஊற விடணும். ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் தோசைக்கல்ல எண்ணெய், ரொம்ப எண்ணெய் இல்லை, மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் தான் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போது அந்த மசாலாலாம் போட்டு ஊற வச்சுருக்கிற அந்த மீன் துண்டங்களை இதில் போட்டு வறுக்கணும். அடுப்பை வந்து ஸ்லோவில் வச்சுக்கோங்க. இந்த மீன் துண்டங்களை அந்த கல் காஞ்ச உடனே வச்சுட்டு அதுக்கு மேலே கருவேப்பிலையை வந்து கொஞ்சமாக போடுங்க. இந்த கருவேப்பிலை ஃப்ளேவரோடு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பக்கம் நல்லா வெந்துடுது. இப்போ அடுத்த பக்கமும் நான் திருப்பி போடுறேன். இது வந்து வெளியில் கிறிஸ்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் ஜூஸியாகவும் இருக்கும். இதை ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி சிம்பிளாக பண்ணாலுமே மீன் வறுவல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து சாம்பார், ரசம், கீரை அதுக்கெலாம் செமையாக போகும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா இந்த சைடும் நல்லா வெந்துடுது. நான் திருப்பி காட்டுறேன் பாருங்கள். இன்னொன்னையும் நான் திருப்பி காட்டுறேன்.
எந்த ஒரு மசாலாலாம் தேவையில்லை. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் இருந்தாலுமே போதும். அதுலேயே நம்ம வந்து அட்டகாசமான மீன் வறுவல் செஞ்சிடலாம். இப்போ மீன் வறுத்துட்டேன். இந்த மூணு பீஸையும் வறுத்துட்டேன். நான் இதெல்லாம் எடுத்துடுறேன். எடுத்துட்டு அடுத்த பேட்ச்சு மீன் வறுவலை மீனை வந்து இதில் போட்டு வறுக்க போகிறேன். இப்போ அடுத்த பேட்சும் நான் இதில் சேர்த்துடுறேன். இந்த மாதிரியே நீங்கள் வந்து மீன் வறுவல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு மேலேயும் கருவேப்பிலை வந்து லைட்டாக தூவி விடுறேன். எண்ணெய் வந்து ரொம்ப இல்லை, மேற்கொண்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் தான் நான் விட்டுருக்கேன். அடுப்பை வந்து ரொம்ப ஸ்லோ அதில் தான் வச்சுருக்கேன். மீன் வறுவலும் ரெடி ஆகிடுது. Thank you.